வணக்கம். அரசு மலர் செய்திகள். தலைப்புச் செய்திகள். சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகள் வழங்கும் முகாம். விரிவான செய்திகள். சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் 49வது தெரு ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம் வளாகத்தில் அறங்காவலன் அறக்கட்டளை மற்றும் சிறுதுளி சென்னை அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவில் சங்கம் சார்பில் 11/12/2025 அன்று பகல் 12 மணி அளவில் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகள் வழங்கும் முகாம் சிறுதுளி சென்னை அறக்கட்டளை நிறுவனர் திருமதி மஞ்சுளாவாணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அறங்காவலன் அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான டாக்டர் ஆர் கார்த்திகேயன், பொருளாதார குற்றப்பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் சீதாராம் மற்றும் பூக்கடை சரக காவல் புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் திருமதி ராஜேஸ்வரி, மதிமுக மண்டல செயலாளர் டில்லி பாபு மற்றும் இரவி அறக்கட்டளை நிறுவனர் சக்தி, சமூக ஆர்வலரும் சமூக சேவகருமான ஐயப்பன் அவர்கள் கலந்து கொண்டு உதவிகள் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தினுடைய சங்க நிர்வாகிகள் மெட்ரோமணி, பாஸ்கர் பாபு, மோகன், லெனின், மல்லிகா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட பார்வையற்றவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு மலர் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஊத்துக்கோட்டை துரை பன்னீர்செல்வம்.
பகலெல்லாம் எங்களால் நல்லா வேலை செய்ய முடியும். எங்களுக்கு கரண்ட் போயிடுச்சோ இல்லை இருட்டுலையோ எங்களால் ஏதாவது செய்ய முடியுமா? எங்களுக்கு அப்படி செய்ய முடியாது. ஆனால் உங்களால இந்த பார்வை இழந்தாலும் பகல்லையும் உங்களால வேலை செய்ய முடியும், இரவிலையும் வேலை செய்ய, எந்நேரமானாலும் உங்களால வேலை செய்ய முடியும். தன்னம்பிக்கைக்கே உரியவர்கள் நீங்கள் தான். உங்கள் முன்னாடி நாங்க வந்து மண்டியிடுறோம். நீங்க வந்து மேலும் மேலும் நல்லா சிறந்து விளங்கணும். உங்க தன்னம்பிக்கை என்னைக்கு விட்டுறாதீங்க. நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளால இயலாது அப்படின்ற எண்ணத்தையே வரவே கூடாது. உங்களுக்கெல்லாம் உதவி செய்ய இறைவன் இருக்கான். இறைவன் எங்கள் மூலியமாக எங்களை போன்றவர் மூலம் உங்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு ஆணை பிறப்பித்துள்ளார். உங்களால முடியாத கஷ்டங்களை, உங்களால செய்ய முடியாத ஃபீஸ் கட்ட முடியலையோ, இல்லை உணவுக்கு இல்லையோ, இல்லை துணிமணி இல்லையோ, இல்லை வேற இல்லை, உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்களுக்கு யாரா இருந்தாலும் நீங்க வந்து என் நம்பரை குறிச்சுக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் வேண்டிய உதவி செய்யறேன். மஞ்சுளா மேடம் இருக்கிறாங்க, அறக்காவலர் சார் இருக்காரு. யார் நம்பர் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை நீங்க தொடர்பு பண்ணலாம். என்னால முடிந்த உதவியை உங்களுக்கு நான் கட்டாயம் செய்வேன். இந்த நம்பரை குறிச்சுக்கோங்க, 9440. அப்படி இல்லைன்னா நீங்க மஞ்சுளா மேடத்துக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. உங்க பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் முக்கியமா வந்து சர்வீஸ் ஆளுங்களுக்கும் அனாதை குழந்தைங்களுக்கும் அதே போல மென்டலி சேலஞ்ச் உள்ளவங்களுக்கும் பிசிக்கல்.
பார்த்தீங்கன்னா காலையில 45 நாள் கார்த்திகேயன் வந்து ஜிஹெச்சுக்கு வந்து எங்க அப்பாவுக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க 45 நாள். அதெல்லாம் வந்து நினைச்சு நினைச்சு பார்ப்பேன் நான். அதுதான் அப்பா வந்து 45 நாள் வந்து உணவே அதுதான். அடுத்து மஞ்சுளவாணி மேடம். மஞ்சுளவாணி மேடம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய உதவி கேட்பாங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார். இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு செக்யூரிட்டிங்களாம் இருந்தாங்க, அவங்களாம் சைக்கிள் வேணுமா சைக்கிள் வேணுமா வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேடம் எல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நீடோடி வாழணும். இவங்கெல்லாம் இருக்கிறதால தான் என்ன சொல்றது, உலகம் வந்து இயங்குதுன்னு நான் சொல்றேன். இவங்கெல்லாம் அடுத்த பிறவில ராஜாதி ராஜாவா பிறப்பான்னு நான் சொல்லுவேன். கார்த்திகை இவ்வளவு புண்ணியம் பண்றீங்களே, நீங்கெல்லாம் வந்து எந்த மாதிரி ராஜாவா பிறப்பீங்க, அப்ப எங்களெல்லாம் ஓரமா வச்சுக்கீங்க அடுத்த பிறப்புலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கார்த்திக் வந்து தன்னலம், நான் பார்த்தவங்களே தன்னலம் இல்லாத ஒரு சேவகர் நான் பார்த்ததுல அது தலை சிறந்த ஒரு கார்த்திக்னு சொல்லலாம். இன்னும் நிறைய தொண்டு பண்ணணும். ரொம்ப சந்தோஷம் உங்களால பார்த்தா ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வியாபாரம் பண்ணணும்னு ஏதோ சொன்னீங்க இல்லையா, வியாபாரம் அது என்னன்னு கொஞ்சம் நீங்க மேடம் கிட்ட, மஞ்சுளாணி மேடம் கிட்ட யார் யாருக்கு பேரு எல்லாம் கொடுத்து யாரை என்னென்ன பண்ண போறீங்க, எந்த லொகேஷன்ல பண்ண போறீங்க. இப்ப அவங்க அம்மா இப்ப சொன்னாங்க வியாபாரம் போடுறாங்க, அவங்க எந்த இடத்துல பண்ண போறாங்க அப்படின்ற விவரத்தோட அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன செய்யணுன்ற விஷயத்தை.